தங்க தளபதி ஐயா வந்து அழகா வந்து பேசிட்டு போனாங்க ஐயா வந்து பேசிட்டு போனார் கொள்கை தான் அண்ணே லியோனி சொன்னார் பட்டி மன்றத்தில் நகைச்சுவையினால் வீழ்ந்து விட்டாய் அண்ணியன் மஞ்சனாய் என்று சொல்வதை போல அண்ணன் செந்தில் பாலாஜி என்கிற மின்சாரம் வாழ்கிற மின்சாரம் எதிரிகளுக்கு சாக்கடிக்கிற மின்சாரம் எங்களுடைய மாண்புமிகு அமைச்சர் பெருந்தகை அண்ணன் செந்தில் இந்த கூட்டத்திலே பேசுவதிலே பெருமகிழ்ச்சி அடைகின்ற நீதிபதி அவர்களை கட்சியினுடைய கொடி எவ்வாறு உருவாக்கப்பட்டது கருப்பு சிவப்பு என்பது சாதாரணமாக உருவாக்கப்பட்ட கொடி அல்ல கருப்பு என்பது எதிர்ப்பை குறிக்கின்ற நிறம் சிவப்பு என்பது புரட்சியை குறிக்கின்ற நிறம் அநீதிகளை எதிர்ப்பதும் புரட்சியை உருவாக்குவதுமாகத்தான் சிவப்பு கருப்பு என்ற அந்த நிறத்தை கொடுத்த பேரறிஞர் அண்ணாவால் உருவாக்கப்பட்ட கொடி ஆனால் ஒரு புதுசாக ஒரு கட்சி மேலே ஒரு கலரு கீழே ஒரு கலரு ரெண்டு யானைக்குட்டி இந்த ரெண்டு யானைக்குட்டியை பார்த்தோன்னா எனக்கு முத்தூட் பைனான்ஸ் அவங்க தான் இந்த ரெண்டு யானைக்குட்டி அப்படி குதிச்சுட்டு இப்படியே வர முத்தூட் இருந்து காப்பி அடிச்சு ஒரு கொடியை உருவாக்கிட்டு அவர் பேசுறாரு இப்போ ஒரு புது பிரச்சனையை இருக்காங்க ஆத்திரம் வருது என்னடா புது பிரச்சனையை கிளப்பிட்டு இவரு ஒரு பெரிய பிரச்சனையில மூழ்கி இருக்காரு பேப்பரை மணி நேரம் வாசிட்டு மும்மொழி பிரச்சனையை பேசுறதுக்கு ஒரு கட்சி தலைவர் ஏழு நிமிஷம் பேப்பர் அப்படியே பாக்குறாரு உட்காந்துருக்கா டே நம்மெல்லாம் இந்த நம்பி எப்படா இருக்கிறது வந்து எல்லாம் அப்படியே துண்ட சுத்துற மந்திரவாதிய மாதிரி மாப்பிள்ள தெரியாம வந்து மாட்டிக்கிட்டோம்ட ஒரு கட்சி ஐயோ ஐயோ இவர்களை பார்த்து நம்ம பயப்படுறோமா என் தலைவர் மந்திரிக்கு மாதிரிலே எழுதிட்டார் வசனம் நெருப்போடு போர் தொடுக்க வந்த வெட்டில் பூச்சிய நெருப்போடு போர் தொடுக்க வந்த வெட்டில் பூச்சியே கலிங்கத்து பரணியை மறைக்க வந்த காரிருளே புறநாரூற்றை மறைக்க வந்த புழுதி காற்றே ஓடும் ஓடும் பின்னங்கால் பிடரியில் அடிக்க ஓடும் ஓடும் என்று என் தலைவன் மனோகராவில் எழுதிய வசனம் உங்களை பார்த்துட்டான் அதுல பாத்தீங்கன்னா பதவியேற்பு விழாவிலேயே தன் கொள்கை என்ன என்பதை நிலைநாட்டியவர் நம் தலைவர் ஆளுநர் பன்வாரிலால் புரோகித் அந்த பக்கம் நிற்கிறாரு அண்ணன் அமைச்சர் பதவி ஏற்ற அந்த டைம் அப்போ முதலமைச்சர் பதவியேற்புக்கு இந்த பக்கம் ஆளுநர் இந்த பக்கம் முதலமைச்சர் ஆளுநர் வந்து ஹாய் எம்கே ஸ்டாலின் நம்ம தலைவர் என்ன சொல்லியிருக்கனா எம்கே ஸ்டாலின் என்னும் நான் அப்படிதானே சொல்லியிருக்கேண்ணா அவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்னும் நான் பன்வாரிலால் புரோகித்தை நம்ம வேலையில் சொன்னோம் அவர் ரெண்டு வேர்டு சேர்த்துலடா சொல்கிறாருண்டு வரலாற்றையும் பாரம்பரியத்தையும் மதிக்க தவறுபவர்கள் நாங்கள் அல்ல என்று தன்னுடைய தந்தையார் பெயரையும் பெயரையும் தன் தாத்தாவின் சேர்த்து சொன்ன ஒரு பாரம்பரியத்துக்கு சொந்தக்காரர் நம்ம தலைவர் அப்பயே ஆளுநர் சொல்றதை எல்லாம் கேட்கறதுக்கு நான் ஒன்னு கிழிப்பில்லை அல்ல என்பதை பதவியேற்பு விழாவிலேயே மெய்ப்பித்த தலைவர் அப்படிப்பட்ட தலைவர் நம்மளை பார்த்து மாட்டு மூத்த சொல்றாரு மாட்டு மூத்த சொல்லி மாணவர்களுக்கு சொல்லி நல்லவேளை கேன்டீன்ல அதை விற்காம விட்டாங்க மாட்டு மூத்தரம் ஒரு லிட்டரு இருபது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க ஐஐடியில் வாங்கி குடிங்கிடான் உண்மையிலேயே ஒரு பெரிய அறிவியல் புரட்சி ஏற்பட வேண்டிய இடத்தில் மாட்டு மூத்தரத்தை குடிக்க சொல்ற காலம் இவ்வளவு அறிவியல் வளர்ந்த பிறகு இப்படி ஒரு குறிப்பா மகா கும்ப மேளா கோடி பேர் இதுவரைக்கும் அதுல குளிச்சிருக்காங்களாம் சந்தோஷம் ஆனா அதுக்கு பக்கத்திலே தினத்தந்தியில ஒரு சின்ன பெட்டி செய்தி போட்டிருக்காங்க ஒவ்வொரு நாளும் அந்த நதியில் ஐந்து கிலோ மனித மலம் கலக்கிறது போட்டிருந்தேன் பேப்பர்ல வராத சொல்லலை அஞ்சு கிலோ மனித மலம் கலந்த அந்த ஆத்துல எம்பது பேர் குடிச்சானோ ஜாதி மதத்தை ஒழிச்சு அந்த கும்ப மேளாவே நான் உண்மையிலே வரவே இருக்கிறேன் எவனோ வெளியேற்றின விஷயங்களை அதுல மூங்கி எந்திரிச்சிருக்கான்னா ஜாதியை ஒழிச்சு அந்த மக கும்ப மேல அந்த பக்கத்தில் இருக்கிற செய்தியை பார்த்தேன் மகா கும்பமேளாவுல கிட்டத்தட்ட ட்ரெயினுக்கு போறேன்னு சொல்லி பதினேழு பேர் இறந்தார்கள் கும்பமேளா கூட்ட நெரிசலில் முப்பது பேர் இறந்து போனார்கள் ஆனால் எங்கள் தளபதியினுடைய ஆட்சியில் ஐந்து லட்சம் பக்தர்கள் அங்க பழனியில் தைப்பூசத்துக்கு கூடினார்கள் ஒரு சிறு விபத்து கூட இல்லாமல் பக்தர்கள் அனைவரையும் அருமையாக இந்த பக்தி முயற்சியை நடக்க செய்தவர் நம் தளபதியார் இதத்தான் நம்ம தலைவர் பராசக்தியில் எழுதினார் வசனா கோயிலில் குழப்பம் விளைவித்தேன் கோயில் கூடாது என்பதற்காக அல்ல கோயில் கொடியவர்களின் கூடாரம் ஆகிவிடக் கூடாது என்ற தலைவரின் கொள்கையை இன்று வரை பக்தி முயற்சிகளிலே கொண்டிருப்பவர் நம் தளபதி அவர்கள் நாங்கள் ஆன்மீக பயணத்தை தடுக்க மாட்டோம் நிறுத்த மாட்டோம் தலைவர் சொன்னார் பிள்ளையாருக்கும் தேங்காய் உடைக்க மாட்டோம் பிள்ளையார் சிலையையும் உடைக்க மாட்டோம் அண்ணா இந்த கொள்கை இன்னைக்கு வரைக்கும் திமுக கடைபிடிக்கப்படுகிறது உங்களுடைய பக்தி முயற்சியில நாற்பத்தி ரெண்டு பேர் இறந்து போனார்கள் கந்த சஷ்டி விழாவிலே சஷ்டி விழாவில திருச்செந்தூர்ல லட்சக்கணக்கான பக்தர்கள் அருமையான பாதுகாப்போடு நம்ம தளபதி அந்த விழாவை நடத்தி காமிச்சாரு இது மாநிலமா அது மாநிலமா காரணம் தலைவருடைய கொள்கையை மனதில் தாங்கிய நம் தமிழக முதல்வர் அருமையா பேசுற